அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குத்திப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் என்னை அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வதற்காக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சூரா அல் பக்ரா இரண்டாம் அத்தியாயத்திலே நூற்றி எண்பத்தி மூன்றாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிற போது, ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், யார் புனித ரமதானை அடைகிறாரோ அவர் புனித ரமதானிலே கண்டிப்பாக நோன்பு நோற்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கு மட்டும் நோன்பு விதியாக்கப்படவில்லை, கடமையாக்கப்படவில்லை. நமக்கு முன்னால் வந்த முன்னோர்களுக்கும் கூட, இஸ்லாமியர்களுக்கும் கூட நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ள தகவலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு பதிவு செய்கிறார். ஐங்கடமைகளிலே இது ஒரு முக்கியமான கடமை. தொழுகை எப்படி ஒரு கடமையோ அதே போன்று சொல்லப்போனால் இந்த நோன்பு காலத்திலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலுக்கும் பத்திலிருந்து எழுநூறு மடங்கு சன்மானங்கள் கிடைக்கின்றன, நற்கூலிகள் கிடைக்கின்றன. அந்த நிய்யத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? கடமையாற்ற வேண்டும், செயலாற்ற வேண்டும். புனித ரமதான் மாதத்தில் ஒரு இரண்டு ரக்காத் இஹ்லாஸாக தொழுதாலும் கூட அந்த வெறும் இரண்டு ரக்காத்துக்கான நன்மை மட்டுமன்று பத்திலிருந்து எழுநூறாக பல்கி பெருக வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்து ரூபாய் தர்மம் செய்தாலும் சரி, அது சின்ன அமல் பெரிய அமல் என்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. குர்ஆன் ஷரீஃப் ஓதுகிறோம், ஒரு ஆயத்து ஓதினோம் என்றாலே அந்த ஆயத்துக்கு கூட அவ்வளவு பெரிய நன்மைகள் கிடைக்கிறது. இந்த நன்மைகளுடைய பலாபலன்களை, இதனுடைய கனிகளை நாம் நம்முடைய வாழ்நாள் பூராவும் பறிக்க வாய்ப்பு இருக்கிறது, பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாம் இதை சாதாரணமாக எண்ணிவிடலாகாது. இதெல்லாம் வெற்று வாக்குறுதிகள் கிடையாது, உண்மையான வாக்குறுதிகள். காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் வாக்கு திருவாக்காக இருக்கிறது. இந்த வாக்குகள் ஒருபோதும் பொய்யாக முடியாது, உண்மையான வாக்குறுதி. இன்னும் சொல்ல போனால் நோன்பாளிகளுக்கு உண்டான அந்த பெரும் பாக்கியம் பற்றி ஹதீஸ் ஷரீஃபிலே மேலும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை சஹாபாக்கள் மத்தியிலே வைத்து விபரித்து கொண்டிருந்தார்கள். யா அப்துல்லா, அவர்கள் இப்படி அழைக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய அடியார்களே, நான் சொல்ல போகிற விஷயம் இருக்கிறது மிக நன்மையான விஷயம், ஹாதா ஹைர் என்று சொன்னவர்கள் யார் தொழுகையாளியாக இருக்கிறார்களோ, ஐவேளை தொழுகையாளியாக, சொர்க்கத்திலே தொழுகைக்கான ஒரு கேட் வாசல் இருக்கிறது. அந்த வாசல் வழியாக அவர்கள் சொர்க்கத்துக்குள் பாபு சலா என்று அங்கே பொறிக்கப்பட்டிருக்கும். யார் ஜிஹாதில ஈடுபடக்கூடியவர்களோ பாபுல் ஜிஹாத் என்ற வாசல் இருக்கும். அந்த வாசல் வழியாக அவர்கள் சுவனம் போவார்கள். அதே போன்று நோன்பாளிகள், நாம் புனித ரமதான் மாதத்திலே அந்த கடமையான நோன்பை நோக்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நோன்பாளிக்கான அந்த பாப் பாபு ரையான் என்று, பாபு சலா, பாபுல் ஜிஹாத், ஆனால் இது பாபு ரையான், பாபுர் ரையான் என்கின்ற அடைமொழியிலே அந்த வாசல் வாசலிலே பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். இது மிகவும் பாக்கியம் பொருந்திய ஒரு செயல். காரணம், நோன்பாளிகள் தாகத்தை பொருட்படுத்தாமல் இருக்கிறார்கள். அந்த தாகத்தை தீர்க்கின்ற தணிக்கின்ற ஒரு அற்புதமான சுவனம் தான் அந்த சுவனம். இதற்கான பகரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? மறுமையிலே சுவனபதியிலே தருகிறான். எவ்வளவு கடுமையான வெயிலாக இருந்தாலும் கூட, நாவறட்சி ஏற்பட்டாலும் கூட, நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய நாவில் இருக்கக்கூடிய எச்சிலை வைத்து சமாளித்துக் கொள்கிறோமே தவிர, நம்ம அருகே கூல் வாட்டர் இருக்கும், ஜில் வாட்டர் இருக்கும், நாம் குடிப்பது கிடையாது. இங்கே நாம் நம்முடைய தாகத்தை பொறுத்து கொள்ளுகிற காரணத்தினாலே தாகத்தை தணிக்கின்ற ஒரு சுவனமாக, சுவனத்தின் வாசலாக அந்த வாசல் திகழ்கிறது. இதன் காரணமாக பாபுர் ரையான் என்கிற பெயர். அதே போன்று சதக்கா செய்யக்கூடியவர்களுக்கு பாபு சதக்கா என்கின்ற பெயரிலே அவர்கள் பிரவேசிப்பார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த சமூகத்திலே இருந்தார்கள். யா ரசூலல்லாஹ், தாங்கள் நல்ல தகவல் சொன்னீர்கள். உலகத்திலே வாழ்கிற போது யார் யாரெல்லாம் எந்தெந்த கடமைகள் எல்லாம் நிறைவேற்றுகிறார்களோ அந்த கடமைகளுக்கு ஏற்ப அந்த பாபுகள் வழியாக அவர்கள் பிரவேசிப்பார்கள் என்று நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லா பாபுகள் வழியாகவும் உள்ளே நுழைகின்ற பாக்கியம் கிடைக்குமா என்று கேட்டார். அவர்கள் அப்படித்தான் ஆசைப்படுவார். சாதாரணமான ஒரு மனிதன் என்ன நினைப்பான்? நாம் பாபு சலா வழியாக நுழைந்து கொள்வோம், நாம் பாபு ரையான் வழியாக நாம் நுழைந்து கொள்வோம், பாபு சதக்கா, பாபு இப்படி நினைப்போம் நாம். ஆனால் அபூபக்கர் சித்திகளானுடைய அந்த ஆர்வத்தை பாருங்கள். எல்லா வாசல் வழியாகவும் நுழைவதற்கு ஒருவருக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டபோது, ஃபஹல் யுதுஆ அஹதும் மின் தில்கல் அபுவாபி குல்லிஹா என்று கேட்டபோது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலுரைக்கிறார்கள், ஆம், அந்த வாய்ப்பு இருக்கிறது. வ அர்ஜு அன் தக்கூன மின்ஹும், நீ அந்த மக்களில் ஒருவராக இருப்பாய் நான் நம்புகிறேன், உமக்கு அந்த வாய்ப்பு பை சான்ஸ் உமக்கு இருக்கிறது என்று ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்ன அந்த தகவல் ஹதீஸிலே பதிவு செய்திருக்கிறது. அந்த பாக்கியசாலிகளாக நாமும் இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியங்களை கொடுக்க வேண்டும். சமீபத்திலே சீர்காழி அருகே ஒரு பள்ளிவாசல் திறந்தார்கள். அந்த பள்ளிவாசலுக்கு பேரே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய பெயரால் அந்த பள்ளிவாசலை திறந்தார்கள். எத்தனையோ சத்திய சஹாபிகள் இருக்கிறார்கள். ஏன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய பெயரால் அந்த பள்ளிவாசலை திறக்க வேண்டும் என்று ஆய்வு செய்கிற போதுதான் இது போன்ற பல நல்ல தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது. இது ஒரு தகவல் தான், இது போன்று நிறைய தகவல்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பற்றிய நன்மாராயங்கள் கிடைக்கப்படுகின்றன. அந்த அளவுக்கு அமல்களிலே மிக ஆர்வம் உள்ளவராக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்றால், அந்த அளவுக்கு நம்மிடத்தில் ஆர்வம் இருக்கிறதோ இல்லையோ ஓரளவுக்காவது நமக்கு இருக்க வேண்டும். அந்த கடமைகளை செய்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு சுவனம் தருவான். அந்த சுவனத்திலே அவர்கள் ஆசைப்பட்டது போல் நாமும் ஆசைப்பட்டோம் என்றால் நமக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஐன சாயிமுன் என்று கேட்பான் அல்லாஹ், நோன்பாளிகள் எங்கே என்று கேட்பான். மறுமை நாளிலே சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலே நுழைவதற்காக தயாராக இருக்கிற நிலைமையிலே ஐன சாயிமுன் என்று கேட்பான். சாயிமுனுங்களும் திரண்டு அணிதிரண்டு வருவார்கள். எல்லாரும் அந்த பாபு ரையான் வழியாக நுழைந்ததற்கு பின்னாலே அந்த கதவு அடைக்கப்பட்டு விடும் என்று ஹதீஸ் ஷெரீஃபிலே நாம் பார்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு விஷயம். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், நாம் நோன்பு நோறுக்கிற போது அந்த ஈமான், பரிசுத்தமான ஈமான், அந்த இஹ்திசாப், அல்லாஹ்விடம் நமக்கு இதற்கு நற்கூலி இருக்கிறது என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு நம்பிக்கையோடு, ஒரு நல்ல விசுவாசத்தோடு நாம் நோன்பு நோற்றால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பாக்கியத்தை கொடுப்பான். ஆம், நாம் பிறை பார்த்து நோன்பு நோக்கிறோம், பிறை பார்த்து நோன்பை நிறைவு செய்கிறோம். நேற்று நாம் பிறை பார்த்தோம், அல்லாஹுடைய அருளால் எல்லோருமாக இணைந்து பார்த்தோம். ஆனால் பிறை தென்படவில்லை. ஏன் பார்த்தோம்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், சூமூலி ருயத்திஹி, பிறை பார்த்து நீங்கள் நோன்பு வையுங்கள், வாப்திரூலி ருயத்திஹி, பிறையை கண்டு நீங்கள் நோன்பை நிறைவு செய்யுங்கள். ஃபைன் கபிய அலைக்கும் ஃபாக்குமிலி இத்தத்த ஷாபான் சலாசின், உங்களுக்கு பிறை தென்படாவிட்டால் முப்பது நாட்களாக நீங்கள் பூர்த்தி செய்து விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னறிவிப்பு செய்கிற காரணத்தினால்தான் அல்லாஹுடைய மகத்தான கிருபை புனித ஷாபான் மாதம் முப்பது நாட்கள் பரிபூர்ணமாக ஆகிவிட்டன. முப்பது நாட்கள் பரிபூர்ணமாக ஆகிவிட்டன. அதற்கு பின்னால் இன்றைக்கு நாம் இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை மாலை நாம் தராவீஹ் தொழுகையோடு சஹர் செய்ய நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்வாக்கு. அவருடைய வாக்கு பிரகாரம் தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இந்த முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நம் கண் முன்னே இல்லை, நம் கண் முன்னே இல்லை. ஆனால் அவருடைய ஹதீஸ்கள் இருக்கின்றன.
அவர்கள் மீது நாம் அபாரமான நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் தான் முக்கியம் என்கின்ற அடிப்படையிலே நாம் நோன்பு நோக்கிறோம். அல்லாஹுடைய கிருபை, இன்றைக்கு நாம் பிறை பார்க்க வேண்டும். நேற்று பிறை தென்படவில்லை, இன்றைக்கு பிறை தென்படும். சரி, இன்னைக்கு நாம் நாம் நோன்பு நோற்க வேண்டியதுதான் என்று பிறை பார்க்காமல் இருக்கக்கூடாது. வீட்டிலே உள்ளவர்கள் வீட்டிலே இருந்து, பள்ளியிலே உள்ளவர்கள் பள்ளியிலே இருந்து பிறையை பார்த்து ஒரு துவா ஒன்று ஓதிக்கொள்ள வேண்டும். அற்புதமான ஒரு துவா பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு கான இதா அல் ஹிலால, ஹிலாலை கண்ட தலைப்பிறையை கண்டார்கள் என்றால் துவா ஓதுவார்கள். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான். எங்கள் ரட்சகா, இந்த பிறை மூலமாக எங்களுக்கு மன நிம்மதியை தான், எங்களுடைய ஈமானை நீ வழிப்படுத்து. வஸ் சலாமத்தி வ இஸ்லாம், எங்களுக்கு சாந்தி சமாதானத்தை தான். வல் இஸ்லாம், எங்களுடைய இஸ்லாத்தை நீ மேன்மையடைய செய். ரப்பி வ ரப்புக்கல்லா, அந்த பிறையை பார்த்து நாம் பேசும், என்னுடைய ரப்பும் சரி உன்னுடைய ரப்பும் சரி அல்லாஹ். ஹிலாலு ருசுதின் வ கயிர், இது நல்வழி காட்டுகின்ற நன்மையை வாரி வழங்குகின்ற பிறையாக இருக்கிறது என்று துவா ஓதுவார்கள். அல்லாஹும்மா அஹில்லஹு பில் யும்னி வல் ஈமான் வ சலாமத்தி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லா ஹிலாலு ருசுதின் வ கயிர். அற்புதமான ஒரு துவா. காரணம், ரப்பி என்கிற அந்த வார்த்தை இங்கே உபயோகிக்கப்படுகிறது உபயோகிக்கப்படுகிறது. ரப்பு என்றாலே வளர்ப்பவன் என்பது பொருளாகும். நாம் சிறு வயசு முதல், குழந்தை பருவம் முதல் அப்படியே வளர்க்கப்படுகிறோமே, அதே போன்றுதான் அல்லாஹ் எதை வளர்க்கிறான்? பிறையை வளர்க்கிறான். தலைப்பிறையிலிருந்து கதிர் அருவாளை போன்றிருக்கிற மெல்லிய பிறையாக காணப்படுகிறது. அது அப்படியே வளர்த்து வளர்த்து அது பதினான்காம் நாளில் அந்த பௌர்ணமி இரவிலே அந்த பிறையை பார்ப்பதற்கு எவ்வளவு கண்கொள்ளா காட்சி. எனவே ரப்பு என்றாலே வளர்ப்பவன் என்பது பொருளாகும். நம்மை வளர்ப்பது போன்று அல்லாஹ் அந்த பிறையை வளர்க்கிறான் என்கிற காரணத்தினால்தான் ரப்புங்கிற வார்த்தையை சொல்கிறோம். இதோ பாருங்கள், நம்முடைய பள்ளிவாசலை சுற்றி தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களிலே அல்லாஹ் ரப்பை தேர்ந்தெடுப்பதற்கு என்ன காரணம் என்றால், அந்த தர்பியத்து என்பது அந்த பிறையில் இருக்கிற காரணத்தால் தான். அடுத்து நிறைவாக நாம் நோன்பு நோக்கிறோம். நவைத்து சௌமகதின் என்று நாம் நோன்பு நோக்கிறோம். பின்பு நாம் நோன்பை நிறைவு செய்கிற போது அல்லாஹும்ம லக்க சும்து வபிக்க ஆமத்து என்கிற துவாவை நாம் ஓதுகிறோமே, அந்த துவாவை ஓதுகிற போது இன்னொரு வாசகத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். தஹபல் லமஉ வபத்தல்லத்தில் உரூகு வ சபத்தல் அதுரி இன்ஷா அல்லாஹ். தஹபல் லமஉ வபத்தல்லத்தில் உரூகு வ சபத்தல் அஜுரு இன்ஷா அல்லாஹ். இந்த வாசகத்தை ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியிலே நாம் சிக்னேச்சர் அந்த மஹாலிலே எடுத்து சொன்னபோது ஒரு முஸ்லீம் அல்லாத அந்த பாதிரி ஆச்சரியப்பட்டு போனார். எவ்வளவு அழகான வாசகத்தை முகமது நபி எடுத்துரைத்திருக்கிறார்கள் பாருங்கள். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உரைத்தது. தாஹபல் லமஉ, தாகம் தணிந்து விட்டது. லம என்றால் தாகம், நாவறட்சி, நாவறட்சி தணிந்து விட்டது. வபுத்தல்லத்தில் உருக்கு, நாம் எப்போது பேரிச்சம்பழத்தை சாப்பிடுகிறோமோ, நீர் அருந்துகின்றோமோ, நம்முடைய நரம்புகள்லாம் குளிர்ந்து விடுகின்றன. இபுத்தல்லத் என்றால் குளிர்ந்து விட்டன, அல் உருக்கு என்றால் நரம்புகள். தஹபல் லமஉ வபுத்தல்லத்தில் உருக்கு வ சபத்துல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நமக்கு நற்கூலி நிச்சயமாகிவிட்டது. சபத்து என்றாலே நிச்சயமாகிவிட்டது, அல் அஜ்ரு என்றால் நற்கூலி. ஆம், நோன்பு நோற்றுவதற்கான அந்த நற்கூலி அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள்வான் என்கின்ற அந்த அருமையான சுப சோபனத்தோடு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை நிறைவு செய்கிறார்கள். நாமும் ஓதுவோம், நற்பலன் அடைவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.